மகன் பிரபுவை காவல்துறை அதிகாரியாக ஆக்குவதே நடிகர் திலகம் சிவாஜியின் விருப்பமாக இருந்தது. ஆனால் சிவாஜியின் தம்பி சண்முகத்திற்கு பிரபுவை சினிமா துறையில் நடிக்க வைக்க விருப்பம் இருந்தது. 1982இல் இயக்குனர் சி.வி. ராஜேந்திரன் அவர்களின் விருப்பமும் அந்த சமயத்தில் சண்முகத்திடம் சொல்லப்பட prabhu சினிமாவில் இறங்க ஒரு முடிவு ஏற்பட்டது. சி.வி. ராஜேந்திரன் அப்போது இயக்கிய சங்கிலி திரைப்படத்தில் பிரபுவை சிவாஜியோடு நடிக்க வைத்தார். சங்கிலியில் தொடங்கிய பிரபுவின் திரைப்பயணம் இப்போது வரை 230 படங்களை கடந்து வளர்ந்து கொண்டே வருகின்றது. ஏறக்குறைய 140 படங்களில் கதாநாயகனாக நடித்த இளைய திலகம் அதன் பின் குணச்சித்திர வேடங்களில் நடிக்க தொடங்கினார். பிரபுவின் திரைப்பயணத்தில் மாபெரும் திரைப்பட சாதனைகள் பல நிகழ்த்தப்பட்டுள்ளன. 1988ஆம் ஆண்டு 14 படங்கள் நடித்து வெளியானது. இதில் 13 படங்கள் 100 நாட்கள் ஓடிய மாபெரும் சாதனையை prabhu செய்துள்ளார். அநேகமாக இத்தகைய ஒரு சாதனையை வேறு யாரும் செய்திருக்க வாய்ப்பில்லை. அதே போல சின்னத்தம்பி வெளிவந்த 1991ஆம் ஆண்டு வரை தமிழ் சினிமா தொடங்கியது முதல் 60 ஆண்டுகள் ஆகியிருந்தது. அதுவரைக்கும், அதாவது 60 வருட தமிழ் சினிமா வரலாற்றில் எந்த தமிழ் படமும் செய்யாத சாதனையாக 46 தியேட்டர்களில் 100 நாட்கள் ஓடிய முதல் தமிழ் படம் என்ற சாதனையை சின்னத்தம்பி செய்தது. இளைய திலகம் prabhu ஏறக்குறைய 40 இயக்குநர்களை, அதாவது அந்த இயக்குநர்களின் முதல் படங்கள் என்ற வகையில் 40 இயக்குநர்களுக்கு மேல் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகம் செய்து வைத்துள்ளார். prabhu செய்த சாதனைகளின் சிறப்பம்சம் என்னவென்றால், இவருடைய பெரும்பான்மையான படங்கள் பிரம்மாண்ட பொருட்செலவில் தயாரிக்கப்பட்டதல்ல, குறைந்த செலவு செய்து தயாரிக்கப்பட்ட திரைப்படங்களாகும். இளைய திலகம் prabhu தன்னுடைய தந்தையான நடிகர் திலகத்தோடு இணைந்து மட்டும் 19 படங்களில் நடித்துள்ளார். prabhu நடிக்க தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை அவரோடு இணைந்து நடிக்காத கதாநாயகர்களே கிடையாது என்ற சிறப்பும் உண்டு.